வணக்கங்க. முளை முளை கட்டிய நவதானிய பயிரை நைட்டே நம்ம தேவையான நவதானியத்தை ஊற வச்சு ஒரு வெள்ளை துணியை வச்சு அதில் கட்டி மறுநாள் காலையில் ஒரு வெயிட்டையும் அதில் தூக்கி வச்சு நனைச்சி வச்சிட்ணுங்க. ஒரு நாள் பொழுது ஒரு நாள் இரவு ஊறணும். ஒரு நாள் இரவு ஊறணும். மறுநாள் வந்து நம்ம எடுத்து ஒரு வெள்ளை துணி எடுத்து சா பொழுதோட்டு போல் எடுத்திங்கன்னா தான் அது நல்லா பொங்கியிருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வணக்கங்க. நம்ம கட்டி வச்ச நவதானிய முடிச்ச வந்து நான் அவுக்க போகிறேன், காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா பயிர் வந்து விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், பயிர் வந்து வெளியவே துணிக்கு வெளியவே தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், மழை வந்து அதாவது பயிரோட நுனி வந்து ஒரு ஒரு நவதானியத்தோட இது வந்து இங்கே பாருங்க வெளியே தெரியுது பார்த்தீங்களா. இப்போ நம்ம அவுப்போம். முடிச்ச அவுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி முளை கட்டி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பாருங்கள், எல்லாமே எப்படி பொங்கியிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம அப்படியே அவிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ உடம்புக்கு நல்லது இது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன மெத்தேடில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அப்படியே வெள்ளை துணி எடுத்து கட்டிட்டு அதை நல்லா டைட்டாக நல்லா கட்டிட்டு ஈரத்தோட அப்படியே ஒரு வெயிட்டை தூக்கி மேலே வச்சுருங்க. நீங்கள் இப்போ எடுக்கையில் இந்த மாதிரி நல்லா முளை கட்டி அப்படி பயிராக கிடைக்கும். இதாங்க முளைக்கட்டிய நவதானிய பயிர். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை அவிச்சு சாப்பிட்டோம்னா அத்தனை சத்துக்கள், புரோட்டீன், ப ப இதில் உள்ள சத்துக்கள்லாம் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா பயிருமே முளைச்சிருக்கு பாருங்க. எல்லாமே எதுவுமே முளைக்காம இல்லை. கொண்டக்கடலை எல்லாமே முளைச்சிருக்கு. தட்டைப்பயிர், பச்சை பயிர் தான் நிறைய முளைச்சிருக்கு. தட்டைப்பயிர் எல்லாமே முளைச்சிருக்கு. மொச்சை கூட முளைச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம அவிப்போம். இப்போ குக்கரில் வச்சு அவிப்போம். குக்கரில் வேண்டாம், சாதாரண சட்டிலே அவிப்போம். பாருங்கள், நம்ம பயிரை அவிக்கிறதுக்கு வந்து தண்ணி வச்சாச்சு. உப்பு சேர்த்துக்குவோம். இங்கே பாருங்கள், தண்ணி விட்டு ஒரு அலம்பு அலம்பிக்குவோம். ஏன்னா நம்ம துணியிலே ஊறினது, அதனால் அலசிட்டு பயிரை சேர்த்துக்குவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாலி பொங்கும்ல, அது மாதிரி நல்லா முளைச்சிருக்கு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்தவுடனே நம்ம ஒரு தாளிசம் போட்டு சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், பயிர் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. வடிகட்டிட்டு அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், தாளித்து வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம தாளித்து சாப்பிடுவோம்.
இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு நம்ம வடிகட்டிடலாம். இப்போ தாளிப்போம். இப்போ தாளிக்கிறதுக்கு நவதானியத்தை த பருப்பை தாளிக்க ஆயில் விட்டாச்சு, கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பருப்பு வகைனால கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவிச்சு வச்ச பருப்பை இதில் சேர்த்து பா பா கம கமன்னு எப்படி இருக்குது பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லாட்டினா வேணாம். நான் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லை வேணாம். துருவின தேங்காய். இந்த தேங்காயோட சாப்பிடையில அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அதனால தான் போடுறேன். இறக்கிட்டு காமிக்கிறேன், அவ்வளோதான்.
பாருங்கள், சூப்பராக நவதானியத்தை தாளித்ததை பயிரோட அப்படியே முளை கட்டினத்தோட தாளித்ததை காமிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்து. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூனை கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. பிஸ்கட்லாம் உள்ள தெம்போட இது அதிக தெம்பு அவங்களுக்கு. வாரம் ரெண்டு வாட்டி குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா நல்லா மசிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், வெந்திருக்கு. அப்படியே நசுக்கியே அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் வாரம் ரெண்டு முறை இந்த ரெண்டு முறை இந்த நவதானியத்தை ஊற வச்சு தாளித்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.